செந்திலாண்டவர் கிட்ட வந்தாச்சு.
நாளைக்கு யூடியூப்ல வந்துரும். அதுக்கு ஃபோன் பண்ணிடுவா. ஆ.
கடவுளை வச்செல்லாம் யாரும் வந்து ஏமாற்றி சம்பாதிக்க முடியாதுங்க. கடவுள் என்ன அரசியல்வாதியா அவர் ஃபேஸை காமிச்சு ஓட்டு வாங்குறதுக்கு? அதே மாதிரி திருநங்கைகளை வச்செல்லாம் யாரும் முன்னேற முடியாது. திருநங்கைகளோட ஆசீர்வாதம் இருந்தால் முன்னேறலாம், அசுரத்தனமாக முன்னேறலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஓகே, அதுக்கப்புறம் என்னோட வெல்விஷர்ஸ், நான் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பல பேர், அதில் முக்கியமாக வந்து உங்கள் அம்மா சேனல் அவங்க, ப்ளஸ் வந்து என்னோட அம்மா மீரம்மா, இவங்க எல்லாருக்காக ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ எப்படி நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டவங்க இவங்க எல்லாரும், நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டவங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். இந்த ஒன் வீக் வந்து ஓ my God, அதாவது ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஆட் ஆகியிருக்காங்க. என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் வேற லெவல் ரீச் போயிட்டுருக்கு. அண்ட் லாஸ்ட்டாக நான் போஸ்ட் பண்ணி ஸ்டாப் பண்ண வீடியோ வந்து டென் தௌசண்ட் வியூஸில் ஸ்டாப் ஆயிருந்தது. அது வந்து இப்போ six as of as of now sixteen thousand views. ஆறாயிரம் வியூஸ்னால் எவ்வளோ, ஆறாயிரம் பேர் முன்னாடி நிறுத்தி பாருங்க. ஸோ ஒரு பைசா செலவில்லாமல் எனக்கு வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பல பேர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கு கொடான கோடி நன்றிகள். அண்ட் இதில் என்ன ஆகுதுன்னா, என்னோட பழைய வீடியோஸும் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகும் இல்லையா? அதனால வந்து நான் ஸ்டாச்சு பிஸ்னஸ்லாம் ஸ்டாப் பண்ணியிருந்தேன். பாபா ஸ்டாச்சு, வாராகி ஸ்டாச்சு. ஏன்னா அகாடமி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அது நார்த்தில் பர்ச்சேஸ் பண்ணி அது ரொம்ப எனக்கு டைம் எடு எடுத்துச்சு. இப்போது என்னோட பழைய வீடியோஸை வந்து பார்க்குற புது ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் கையால் எங்களுக்கு வந்து செலவு வேணும்னு கேட்டு நான் மறுபடியும் அதையும் பண்ண வேண்டிய சூழ்நிலை பார்த்தீங்களா. இதை இதை பண்ணுறதுக்காக கூட மேபி அவங்க வந்து இந்த சித்து விளையாட்டை செஞ்சுருக்கலாம். ஸோ ஆஸ் ஆஃப் now கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன். ஸோ இது போதும்னு நினைக்கிறேன். நிறையா பிஆர், நிறைய பிராண்டட் ப்ராடக்ட்ஸோட பிஆர் சைன் பண்ணியிருக்கேன். அண்ட் இதை ஷேர் பண்ணலாமான்னு தெரியல. எனக்கே ஆச்சரியமாக இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள், ரொம்ப பெரிய ஆளுங்கள்லாம் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய குட் நியூஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். ஓகே, thank you. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் டார்லிங்ஸ்.
ஸோ திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை பற்றி தான் இந்த இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. And spiritual content, spiritual experience தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தான் அதிகம். Almost ninety eight percent of people அவங்க தான். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு பெரிய ட்ரீட்டாக வந்து இருக்க போகுது. And yeah, I start off here. நான் எந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, அறுபடை வீடுல வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு மகத்துவம் இருக்கு. பழனி ஒரு மாதிரி, சுவாமிமலை ஒரு மாதிரி, திருத்தணி ஒரு மாதிரி, திருப்பரங்குன்றம் ஒரு மாதிரி இல்லைங்களா? அதுல திருச்செந்தூர் வந்து அசுரரை வென்ற இடம், பகைவரை கொன்ற இடம் அது. அதாவது நம்ம முருகர் வந்து ஒரு வாரியர் மாதிரி அங்க நின்று துஷ்ட சக்திகளை அழிச்ச இடம், இல்லாம பண்ண ஒரு இடம் தான் வந்து திருச்செந்தூர். ஸோ உங்க உங்களுக்கு வந்து பகைவரால எந்த மாதிரி இஷ்யூ வந்தாலும் சரி, அதுல வந்து நீங்க தப்பு பண்ணியிருக்க கூடாது. அதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதாவது நம்ம எல்லா தப்பையும் பண்ணிட்டு கோயிலுக்கு போனா கடவுள் நம்மளை காப்பாற்ற போறது கிடையாது, சரிங்களா? உங்க சைடு நியாயம் இருக்கணும். நீங்க உங்க மனசாட்சிக்கு உண்மையானவங்களா தான் இருந்திருக்கணும். அப்படி இருந்தும் உங்களுக்கு வந்து ஒரு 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 பர்டிகுலர் இப்போ இந்த தேனீக்கூடு மாதிரி வந்து உங்களுக்கு இஷ் இம்சை கொடுக்குறாங்க, இல்லை ஒரு பாம்பு மாதிரி நைஸாக வந்து உங்ககிட்ட இருந்துட்டு உங்களுக்கு இம்சை கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அதை ஃபஸ்ட்டு டெப்த்தாக சொல்லிடுறேன். சி, உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் வருது, இதுலேயும் இதையும் நீங்கள் என்னையே வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். என் இது எனக்கு வந்து கெட்டது பண்ணணும்னு நினச்சி பண்ணுறாங்க பண்ணாங்க, அது வந்து அவ்வளோ நல்ல விஷயமா மாறி என் மேலே ஷவர் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கும் அதே தான் வந்து நடக்கும். ஸோ வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா ஒரு நல்ல டைம் வந்துருச்சுன்னு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து நம்பணும். That is very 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 important உங்களோட லைஃப்பில் அதை பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். நியூ இயர்க்கு வந்து வழக்கம் போல் நான் ஒரு பிளான் போடுறேன். Due to few reasons plan பண்ண நாங்கள் எல்லாரும் அங்கே போக முடியாமல் போகுது. தைத்திருநாள் தான் நியூ இயர் அப்படிங்கிறது இருக்கு போல இருக்கு. ஸோ அந்த அன்னைக்கு வந்து திருச்செந்தூர் போகிறதா ஒரு ஒரு ஸ்பார்க் வந்து வருது. அதாவது இந்த டேட்டு போட்டது வந்து பெரிய தப்பாக போச்சுங்க. இந்த இந்த டேட்டு போட்ட நாள்லேருந்தே வந்து முருகன் வந்து சுற்றி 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 என்னை வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டார். அதிகமாக முருகர் கோயிலுக்கு போகிற மாதிரி ஆகுது, அதிகமாக அவரை பற்றி பேச வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வந்து வருது. சி, காட் சோசன் பீப்புள் அப்படின்ட்டு சிலர் இருப்பாங்கல்ல, அந்த கேட்டகரியில் என்னை யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கு. நம்ம மன நீங்கள் அதுக்கு அதுக்காக நீ இப்படி இருக்கணும் அப்படி, நீங்கள் லிப்ஸ்டிக் போடலாம், நீங்கள் டான்ஸ் ஆடலாம், நீங்கள் பர்ஃப்யூம் போடலாம், நீங்கள் ஜாலியாக ஃபன் பண்ணலாம், ஹாப்பியாக இருக்கலாம். எல்லா மதமும் எல்லா கடவுளும் உங்களை ஹாப்பியாக இருக்க தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் ஹார்ம்லெஸ்ஸாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு கேடு நினைக்காம அடுத்தவங்களுக்கு கேடு கொடுக்காம இருக்கலாம். உண்மைக்கு நின்று பேசலாம்.
ஆனால் அவதூறு பண்ணக்கூடாது. தப்பா நீ தப்பு பண்ண அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதில் தப்பு கிடையாது. That is not called harmful or you're a harmful person. But வந்து அடுத்தவங்களை அழிக்கணும்னு நினச்சி நம்ம பண்ணக்கூடாது, நம்ம அழிஞ்சு போயிடுவோம். அதுக்கு நம்ம பலாயிரம் எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இப்போ இப்போ இந் அதாவது நீ நீங்கள் தான் எனக்கு சொன்னீங்க, சிஸ்டர் இவங்க தான் இவங்களுக்கு சொல்லி இவங்க இப்படி பண்ணி இவங்க பே பண்ணி அதனால தான் வீடியோ போஸ்ட் ஆனோன்னு பன்னெண்டு உடனே இப்படி பன்னெண்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், இதுதான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காங்க, இதுக்காக வச்சு ஓ ஓ ஓ இதெல்லாத்தையும் பொறுமையாக யோசிச்சு பாருங்களேன். இது எல்லாமே இப்போ எனக்கு நல்லதாயிட்டு இருக்கு. ஒரு நயா பைசா செலவில்லாமல் ஏகட்ட ஏகப்பட்ட ப்ரைடல் லீட்ஸு, நிறைய பிஆர்ஸு, பெரிய பெரிய ப்ராடக்ட்ஸு, பெரிய பெரிய விஐபிஸு. இல்லை ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஜெயாமான்னு சொல்லிட்டு லண்டன்ல இருந்து ஒருத்தங்க இதெல்லாம் பார்த்துட்டு என்னோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு மா ரொம்ப பெருமையாக இருக்குது, நீ எப்படி இந்த ஹாஸ்டல் வாங்கினங்கிறத கூட வீடியோவாக போட்டிருக்க, உனக்கு என்ன சப்போர்ட் வேணும்னாலும் நான் இருக்கேன், உனக்கு ஏதாவது வேணும்னா என்ன கேளு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். முன்ன பின்ன பார்க்காதவங்க, வேற ஒரு கண்ட்ரியில் இருக்கவங்க நம்மளுக்கு வந்து கூப்பிட்டு இதெல்லாம் இதெல்லாம் தான் நான் வந்து பவர் ஆஃப் யூனிவர்ஸ்ன்னு நினைப்பேன். அது கடவுள்னா கடவுள், நேச்சர்னா நேச்சர். என்னை பொறுத்த வரைக்கும் நேச்சர் தான் காட். ஸோ அந்த மாதிரி டவுனாக இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து திருச்செந்தூருக்கு வந்து ஒரு அழைப்பு வருது. ஸோ வந்து அப்போ கூட நான் அம்மாட்ட பேசினேன். அப்போ அம்மா சொன்னாங்க, மீராம்மா சொல்கிறாங்க, அசுரரை வென்ற இடம், நீ முருகரை போய் பாரு சாமி, முருகன் பார்த்துப்பான். அது வந்து எவ்வளோ உண்மை அப்படிங்கிறது அங்கே போயிட்டு வர ஒவ்வொரு டைமும் நான் ஃபீல் பண்ணுறேன். அதுவும் இந்த டைம் வந்து என் லைஃபே மாறிடுச்சு, வேற மாதிரி பாசிட்டிவாக ஜபர்தஸ்தாக என் லைஃப் வந்து மாறிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து அந்த முருகருக்கு நன்றி நான் சொல்லணும். அண்ட் நான் அதை வந்து ஒரு விலாக் மாதிரி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு சின்ன சின்ன கிளிப்ஸ் மாதிரிலாம் எடுத்திருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன ஆணித்தனமாக சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அதை வந்து சிங்கிளாவோ குரூப்பாவோ மாறி உங்களை போட்டு அமுத்துறாங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் போக வேண்டிய இடம் வந்து திருச்செந்தூர். நான் ஒரு கிறிஸ்டியன், நான் முஸ்லீம்ங்க அப்படின்னா அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, இல்லை நான் ஹிந்துவாகவே இருந்தாலும் எனக்கு கோயில் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா நேச்சர்கிட்ட விட்டுருங்க. நீங்கள் இதுக்கெல்லாம் ரியாக்ட்லாம் பண்ண வேண்டாம், அவங்கக்கிட்ட போய் சண்டை போட வேண்டாம். என்னை கொலையெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்களாம், நான் அவ்வளோ பெரிய ஆளாயிட்டேன் பாருங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குன்னா கடவுள்கிட்ட விட்டுருங்க. ஸோ கடவுள் வந்து பார்த்துக்குவான். ஸோ அவன் வந்து கண்டிப்பாக நல்லதே செய்வான். அவனுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது அப்படின்ட்டு அவனுக்கு தெரியும். அவன் நல்லதே செய்வான். ஸோ தைரியமாக இருங்க. ஸோ நான் சின்ன சின்ன கிளிப்பை ஆட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், you will enjoy. And கடவுளை நம்புங்க, நீங்கள் உங்கள் மனசுக்கு உண்மையாக இருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். Thank you. Sairam.
Friends, good morning. So திருச்செந்தூர் வந்தாச்சு. ஓடுறாங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட் வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்கேன். அவங்க தான் நம்மளை ரிசீவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. இவங்க நம்மக்கிட்ட டிப்ளமோ கோர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹாய், இதான் உங்களோட குட்டி, ஒன் ஆஃப் the குட்டி. இந்த ரெண்டு குட்டி ஓடிட்டாங்க. டீயா காஃபியா? ஓகே. ரவா கிச்சடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ சாப்பிட்டுட்டு சொல்கிறேன்.
என்ன சொன்னீங்க? பொங்கலுக்கு வர வேண்டாமா? நான் வரலப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் திருச்செந்தூர் வந்து ரீச் ஆகிட்டோம். தைப்பூசம் வந்து ஒட்டி இருக்கனாலையும் சபரிமலைக்கு மாலை போட்டவங்களோட கூட்டமும் பார்த்திங்கன்னா அப்படியே கடல் மாதிரி அங்கே வந்து நிறைஞ்சிருந்தது. பயங்கரமான டிராஃபிக் இருந்தது. நாங்கள் வந்து சரவண பவன் ஹோட்டலில் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். ரொம்ப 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 நல்ல ஆம்பியன்ஸ், நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி வந்து இருந்தது. அண்ட் ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா சூட் ரூம் வந்து எடுத்திருந்தோம். Because எனக்கு வந்து நான் எப்போவுமே ஒரு விஷயம் நம்புவேன், நம்ம எப்படி வந்து எந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸில் இருக்கோமோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் போர்டு வந்து இருக்கும் அப்படின்னு. ஸோ டீப் ஸ்லீப்க்கு அப்புறம் காலையில் கிளம்பிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா it is two ten. So நாங்கள் பிரம்ம முகூர்த்தமில் போய் முருகர் மேடம் கொஞ்சம் தள்ளிங்கன்னா என்னையும் அப்படியே கண்ணாடியில். எஸ், ஸோ நாங்கள் கிளம்பியாச்சு. மணிக்கே பாருங்கள், மூணு மணி கூட இல்லை, டூ டுவெண்ட்டி இருக்குமா, டூ தேர்ட்டி டூ தேர்ட்டி இருக்குமா? செந்திலாண்டவர் கிட்ட வந்தாச்சு.
நாளைக்கு யூடியூப்ல வந்துரும்.
பக்தி பக்திங்கிறோம், நம்மெல்லாம் என்ன பக்தி அப்படிங்கிற மாதிரி ஸ்லிப்பர் ஷார்ட்டாக இருந்தது. அப்படியே அந்த வ வழியெல்லாம் நடப்பாதையெல்லாம் பீச் மண்ணிலெல்லாம் பக்தர்கள் வந்து அப்படி படுத்திருந்தாங்க முருகனை பார்க்குறதுக்காக. அது வந்து ஒரு கண்கொள்ளா காட்சி. இப்போ வந்து இப்போ நீங்கள் பார்க்கும்போது டைம் வந்து டூ தேர்ட்டி இருக்கும். டூ தேர்ட்டிக்கே பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் க்யூவில் இருக்கிறாங்க, ஆல்ரெடி இருக்கிறாங்க முருகனை வந்து பார்க்குறதுக்கு. ஸோ அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாதுங்க உண்மையாகவே.
ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணிடுவா. ஆ.
தர்ஷன் பார்த்து முடிச்சுட்டு ரூம் செக் அவுட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்டோட வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அவங்க வீடு வந்து திருச்செந்தூருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம், ரொம்ப அழகான ஒரு கிராமம் அது. போகிற வழியெலாம் அப்படி இருந்தது. என்ன வெள்ளம் வந்து ரொம்ப சேதம் இருந்துச்சு. அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க சொன்னாங்க லைக் மாடியிலே இருந்தாங்களாம், ஒம்பது நாள் மாடியிலே இருந்திருக்காங்க குழந்தைங்களோட. கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் பொங்கலுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கி ரெடி பண்ணி பொங்கல் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ இது வந்து அவங்களோட பெரிய பொண்ணு. அவங்களுக்கு வந்து மூணு பொன் மூணு பொன் குழந்தைங்க. எனக்கு பொன் குழந்தைங்கன்னா அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ இஷ்டம். அண்ட் இது வந்து அவங்களோட கடைக்குட்டி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மருதாணியை அரைச்சி வைக்கிறது அதை வந்து லைவாக பார்த்தேன். எனக்கும் வந்து ஆசை ஆசையாக வச்சு விட்டாங்க. அவங்களும் அவங்களோட பொண்ணுங்களும் வந்து வச்சு விட்டாங்க. ஸோ இது வந்து அதோட இமேஜ். அதுக்கப்புறம் பொங்கல் வச்சதுக்கான டெக்கரேஷன்ஸ் அண்ட் கோலம் அவங்க பொண்ணுங்க தான் போட்டாங்க. ரொம்ப அழகாக பீஸ்ஃபுல்லாக இருந்தது அவங்களோட வீடு, அந்த இடம் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து பூஜை வந்து போட்டாச்சு. என்னங்க லைக் காசு பணம் அதெல்லாம் அதெல்லாம் செகண்ட்ரிங்க. சி நம் நம்ம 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 இருக்கிற இடத்துல நம்ம மனசார சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் அது எனக்கு அங்கே கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து சாரீ எடுக்கலாம் வாங்க மேம்னு கூட்டிகிட்டு போனாங்க. சின்னத்துறை ஷாப்பில் ரொம்ப அழகழகான லெனன் காட்டன் சாரீஸ் வந்து நிறைய எடுத்தேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. Thank you so much for வாட்சிங். Stay strong. தைரியமாக தன்னம்பிக்கையோடு வாழுங்க, திமிரோட வாழுங்க. ஒழுக்கம் இருந்தால் திமிரு தன்னால் வரும். <laughs> சாய்ராம்.